இங்கே பாஜக வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றுமே பண்ணலை. இவ்வளோலாம் இங்கே மூட நம்பிக்கைலாம் இல்லை. அதனால இந்த சைடு ராமரை வச்சு ஏமாற்ற முடியாது.
மக்கள் விரும்பலைங்க.
பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்புன்றது வந்து மைனஸ் தான். உங்களுடைய இந்துத்துவாவோ இல்லை கடவுள் பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறதோ வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடக்காது. என்னதான் சாமி கும்பிடுவாங்க, அரசியல் வேற, இந்துத்துவா வேற, கடவுள் வேறன்னு நினைக்கிறவங்க.
ஏன்னா நம்ம ஸ்டேட்டில் வந்து எல்லாமே எஜுகேட்டட் பர்சன்ஸ். அது இல்லாமல் நம்ம வந்து யார் இருந்தாலும் டெவலப்மெண்ட் தான் பார்க்குறோம்.
நாடு எப்போதுமே பிரிவினையாகவே இருக்கணும். மற்ற மதத்தினரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சான வாழ்றது அவருக்கு பிடிக்கலையா? இந்தியா பொறுத்த அளவுக்குங்க முஸ்லீம் வேறு, இந்து வேறு, கிறிஸ்தவர்கள் வேறுன்னு இல்லையா? எல்லாம் ஒரு தாய் மக்கள். நம்ம அகிம்சை தான் ஜெயிச்சது, வன்முறை ஜெயிக்கலையா? அதானே நம்ம இந்திய அரசு இந்தியாவுடைய வரலாறு.
அவர் இங்கே தேவையே கிடையாதுங்க. அவர் வந்து இங்கே வந்து மத கலவரத்தை அவர் தூண்டுறாருங்க. இங்கே வந்து பொதுவாக நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்து, முஸ்லீமு, கிறிஸ்தவர்கள் நாங்கள் சகோதரமாக இவ்வளோ காலம் நாங்கள் வந்து வாழ்ந்துருக்கிறோம்.
அவர் தான் கடவுள் தெய்வ மகன் இல்லையா? இப்போ அவர் செக்ரட்டரி இல்லாமல் போறாரா இல்லையோ, கேமரா இல்லாமல் போக மாட்டார். ராமர் பேரை சொல்லி நல்லா பண்ணலாம், அல்லாஹ் வந்து அப்படி பண்ணுவார், அல்லாஹ் குல்லா போட்டுருவாருன்னு சொல்லிட்டு இவரு எல்லாரும் குல்லா போட்டுடலாம்.
பாஜகவில் இன்னைக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்துக்கள் நல்லா இல்லை. நல்லா சொல்லி ஓட்டு கேட்கலாம், தப்பு கிடையாது. மதத்தை வச்சு ஓட்டு கேட்கறது ரொம்ப மகா தப்பு. அது
இந்தியன், கிறிஸ்துவ, முஸ்லீம்னு சொல்லி பிரிக்கக்கூடாது. மக்களை நீ பிரிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ பக்கத்தில் இருக்கிற மனுஷன் ஒரு வீட்டில் இருக்கிறான்டா இந்து, முஸ்லீம் எல்லாம் கிறிஸ்டின் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றா இருக்கிற போது நீ பிரிவினை ஏற்படுத்தினா ஒரு வீட்டில் இருக்கிற 3 பேருக்குமே பிரச்சனை உண்டு பண்ணிடல. பிரதமரே சொல்லியிருக்காரு. அப்போ உன் கட்சிக்காரன் வந்து சும்மா இருக்க மாட்டானே. இந்த இடத்துல வந்து இப்போ இங்கே பிஜேபிக்காரன் இருக்கிறான்னா அவன் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண தானே செய்வான். இப்போ பிரதமரே சொல்லிட்டாரு. அப்போ தலை சரிந்தால் தானே வாழ் சரியா இருக்கும். எல்லாரையும் அரவணைச்சு போகணும். அதுதான் ஒரு தகப்பனுடைய செயல். 140 கோடி மக்களும் சேர்ந்தது தான் இந்தியா. பிரிவினையை ஏற்படுத்தி மத கலவரத்தை ஏற்படுத்தி அதெல்லாம் செய்யவே கூடாது.
இவர் வன்மையா பேசிட்டு வர்றாரு. அது வந்து இந்த இதெல்லாம் வந்து இந்து மக்கள் கூட இவருக்கு வாக்களிக்கிறதுக்கு முன் வரலன்றது தான் என்னுடைய கருத்து. எல்லாருமே வந்து மனிதாயமான உள்ளவன் தான். இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவன்ற பேதம் இல்லாம ஒற்றுமையோட தான் வந்து தமிழ்நாடு மக்கள் வாழ்ந்துன்னு வர. நீங்க கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மதுரையில் கள்ளழகர் தேர் நடந்தது, இது ஊர்வலம் நடந்தது. எல்லாத்துலேயும் வந்து கிறிஸ்தவங்களாம் முஸ்லீம்லாம் வந்து அதுக்காக வேண்டி இந்த வெயிலில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து இது மாதிரி வந்து உபசாரம் பண்ணாங்க.
மதத்துன்றவங்களுக்கு என்ன சொல்ல, அவங்க மனுஷனே கிடையாது. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியாக தான். இல்லை கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, அம்மான் என்று இருக்காரு, அப்புறம் சந்தோஷ் இருக்காரு. இப்போ என் பேர் மாறி.
நாங்கள் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டு ஒரே டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்போம். நாங்கள் அந்த முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க
அந்த மாதிரிலாம் எந்த இல்லை. எல்லாமே எம்மதமும் சம்மதமும். இந்த இடமே இந்த இடத்துல அந்த மாதிரி வேற்றுப்பாடுலாம் பார்க்க மாட்டாங்க. நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே ஒத்துமையாக இருப்பாங்க.